நீ தமிழரின துரோகியா இருக்கிற லைக்கா நிறுவனத்துக்கு உன் பையனை கொண்டு போய் அதில் சேர்த்து விட்டுட்டு அவனை கொண்டு வந்து ஐயா பக்கத்தில் உட்கார வச்சு மாநில இளைஞரணி தலைவர் வாங்கி கொடுக்கிற, இது ஒட்டுமொத்த தமிழினத்தினுடைய துரோகம் அல்லவா? இன்னைக்கு உன்னுடைய சொத்து என்ன? சொத்து மதிப்பு என்ன? உன் கல்குவாரி மேட்டூரில் கல்குவாரி இருக்குது, மைசூர், மாண்டியா, ஓசூர், ஆந்திரா, கர்நாடகா எல்லாத்துலேயும் கிரைனட்டு கல்குவாரிகள். மேட்டூரில் ஜேஎம்சி அந்த பெரிய ஸ்டீல் கம்பெனியில் வந்து நீ பார்ட்னரு. காரைக்கால் இதில் இருந்து நம்ம கப்பல் துறை முகத்துலேருந்து பெரிய ஏற்றுமதி நிறுவனம், ஸ்டீல் ஏற்றுமதி நிறுவனம் வச்சுருக்கு. இது இல்லாமல் சிங்கப்பூர், மலேசியா, உன்னுடைய வளர்ச்சி என்ன? இத்தனாயிரம் லட்சம் கோடிக்கு சொந்தமான ஜிகே மணியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு, இதுக்கு முன்னே ஜிகே மணி இந்த கட்சியால் தான் பிழைச்சாரே தவிர கட்சி இல்லாமல் அவர் சொந்த சொத்து என்ன, அவர் சொந்த பலம் என்ன? இப்படி இப்போ லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சம் கோடி ரூபாயை வச்சுருக்கிற ஜிகே மணியை வச்சுக்கிட்டு ஐயா இந்த வார்த்தையை சொன்னால் எப்படி இது ஏற்றுக்கொள்ள முடியும்? ஜிகே மணி எங்கேயாவது இந்த 25-30 ஆண்டு காலத்தில் ஒரு ஆட்சியை பற்றியோ ஒரு முதலமைச்சரை பற்றியோ காட்டமான ஒரு அறிக்கை நீங்கள் கொடுத்துருக்கிறது எங்கேயாவது காட்டுக்கு பார்ப்போம். ஒரு இடத்துல நீங்கள் காட்ட முடியாது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கட்சி ஆரம்பித்தது, இந்த இயக்கத்தை இவ்வளவு பெரிய கட்டமைப்பாக உருவாக்கியது எல்லாமே இதற்கு மூல காரணம் எது என்று சொன்னால் இடஒதுக்கீடு. அப்போ அந்த இடஒதுக்கீடு என்பது வந்து இன்று வரை இந்த மக்களுக்கு கிடைக்கல. கடைசி காலகட்டத்தில் அரசியல் நெருக்கடியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 10.5 கொடுத்துட்டு போனார். அந்த 10.5 இப்போ 4.5 ஆண்டு காலம் இருந்தால் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கு வேலை வாய்ப்புக்கு போயிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இல்லை. இந்த சமுதாயம் ஏமாற்றப்பட்டிருக்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு பக்கத்தில் இருக்கிற 6-7 மாநிலங்களில் இன்னைக்கு நடத்தி முடிச்சாச்சு இல்லை. நீ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக இது வரைக்கும் 4 முறை இருந்திருக்கிற. இந்த முறை நீ எழுந்து எடுத்துக்காட்டுக்கு இந்தியாவில் 6 மாநிலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. நீ ஏன் வந்து நீங்க வந்து திட்டமிட்டு சட்டமன்றத்தில் ஒரு பொய்யை சொல்லுகிறீர்கள்? ஆக உண்மையை பேச வேண்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், 10.5 கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நான் சட்டமன்றத்தை வந்து நடத்த விடமாட்டேன் என்று முற்றுகை போராட்டம் நடத்திருக்கலாமா இல்லையா?
என்னைக்கு செஞ்ச நீ? ஏன் செய்யலை? காரணம் என்னன்னா, எந்த ஆட்சி வந்தாலும் சரி, எல்லா முதலமைச்சர்களோடும் இணக்கமான சூழ்நிலை, தன்னுடைய சுயநலத்தை, தன்னுடைய பொருளாதாரத்தை, தன் மதிப்பை மரியாதையை உயர்த்தி கொள்ள வேண்டும். ஆக இந்த வன்னியர் இனம் எப்படி அழிந்தால் என்ன, எப்படி போனால் என்ன, அதை பற்றி கவலையே இல்லை.
இப்போ இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் நேத்தைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்றாரு, அன்புமணி எல்லாரையும் திட்டுவாரு, எடப்பாடியாரையும் திட்டுவாரு, ஸ்டாலினையும் திட்டுவாரு, நான் எல்லார்கிட்டையும் இணக்கமா இருக்கக்கூடிய ஆள் அப்படின்னு அந்த ஒரு கருத்தை நேத்து பதிவு பண்றாரு.
அதை தான் சொல்கிறேன், நான் எல்லாருக்கிட்டையும் இணக்கமாக இருப்பேன் அப்படின்னு சொன்னால், இந்த இயக்கம் உருவானது எதற்காக உருவாச்சு? இந்த எல்லா நிலைகளிலும் கல்வி வேலைவாய்ப்பிலே மிக மோசமாக, பொருளாதாரத்தில் மோசமாக இருக்கிற இந்த வன்னியர் சமுதாயம் உயர வேண்டும் என்பதற்காக தான் 80ல் வன்னியர் சங்கம் துவக்கப்பட்டது, 89ல் பாட்டாளிமக்கள்கட்சி துவக்கப்பட்டது. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள நுழைஞ்சு நீ 4 முறை சட்டமன்ற உறுப்பினராகி இதுவரை இந்த இடஒதுக்கீடு பெற முடியாமல் போனதற்கு முழுக்க முழுக்க உன்னுடைய சுயநலம் நீ காட்டி கொடுக்கிற இந்த கைவாளித்தனம் தான் இன்று வரை இந்த மக்கள் ஏமாந்து போனதுக்கு காரணம்.
இல்லை, நான் தான் ஏமாத்துறேன், நான் தான் தீய சக்தின்னு சொன்னா இப்பவே கட்சி விட்டு போயிடுறேன், இந்த நாட்டை விட்டே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி நேத்தை கூட சொல்லியிருந்தார்.
இந்த கட்சி நல்லா இருக்கணும், இந்த கட்சிக்கு அடையாளமாக இருக்கிற மருத்துவர் ஐயாவுடைய குடும்பம் நல்லா இருக்குன்னு ஆசைப்பட்டா, அதாவது திட்டமிட்டு சின்னையா மேலே தவறான கருத்துக்களை எல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் சேர்த்தி இந்த அளவுக்கு ஐயா வெறுக்கிற அளவுக்கு செஞ்சதே நீ தான். ஆனால் இதையும் தாண்டி நீ பேட்டி வெளிப்படையாக வந்து குடும்பம் வந்து அவங்க 2 பேரும் ஒன்றா சார்ந்தா நான் வெளியே போகிறதுக்கு கூட தயார் அப்படின்னு சொன்னால், நீ 25 வருஷமாக இந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிற, இருந்த இவ்வளோ பயன்களை அடைஞ்ச நீ ஒரு நாளாவது இந்த 2 பேருக்கும் ஏற்பட்ட இடைவெளியை நாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஐயா பக்கமும் பேசியிருக்க வேண்டும், சின்னையா பக்கம் பேசியிருக்க வேண்டும். ஒரு முறைக்கு 4 முறை 10 முறையாவது பேசி இந்த கட்சி இந்த இயக்கத்தினுடைய நலன் கருதி நீ பேசியிருக்க வேண்டும். ஒரு நாள் கூட இதுவரை நீ வந்து மருத்துவர் சின்னையா அவர்களிடம் போய் நீ பேசாததுக்கு காரணம் என்ன? சரி, கட்சி இந்த அளவுக்கு பிளவுபட்டு அடித்தொட்ட மக்கள் கூட இன்றைக்கு ஒரு பக்கம் அழுது கொண்டு வேதனையோடு மக்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணத்தில் நீ உன் மகனுக்கு போய் மாநில இளைஞர் சங்கத்தினுடைய செயலாளர் பதவி வாங்கி கொடுக்கிறியே, உன் மனசாட்சி எவ்வளவு மோசமாக இருக்கும், நீ எவ்வளவு பெரிய கொடூரமான மனிதன் என்பது இதில் தெரில.
அதெல்லாம் ஒரு பெரிய பொறுப்பே கிடையாது, அது ஒரு டம்மி போஸ்டிங் அந்த மாதிரி சொல்றாரு. அது ஒரு பெரிய பொறுப்பே கிடையாது, என் மகனுக்கு வாங்கி கொடுத்தது ஒரு பெரிய பொறுப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அதில் தானப்பா மருத்துவர் சின்னையா அவர்களே ஏறக்குறைய 15-20 ஆண்டு காலமாக இந்த இளைஞரணி பொறுப்பில் இருந்து தானே இப்போ தலைவர் பதவிக்கு வந்தார்.
ஆமா.
அது எப்படி வந்து அந்த பொறுப்பு ஒரு பொறுப்பே மரியாதை இல்லாத பொறுப்பு எப்படி நீ ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் அந்த பதவியை பற்றி சொல்லலாமா?
ஆக அங்கே நடக்கிற குழப்பத்திற்கு ஒட்டுமொத்த மூல காரணம் இவர்தான். இவர்தான் இந்த இனத்தினுடைய, இந்த இயக்கத்தினுடைய துரோகி, காட்டி கொடுக்கும் துரோகி. மு.க. ஸ்டாலின் வந்து இந்த சமுதாயத்தினுடைய எதிரி. இந்த சமுதாயம் எந்த ரீதியிலும் வளர்ந்து விடக்கூடாது. நீங்கள் திமுகவே எடுத்துக்கினீங்கன்னாக்கல, இந்த கட்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்தெடுத்தவர்கள் வட தமிழ்நாட்டில் இருந்த வன்னியர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சியை வளர்த்தினவங்க. அந்த உதயசூரியன் சின்னத்தை கொடுத்தவர் கூட கோவிந்தசாமி கவுண்டர் அவர் தான். புரியுதுங்களா? இன்னைக்கு வட தமிழ்நாட்டில் எத்தனை பேர் வந்து மாவட்ட செயலாளராக இருக்கிறாங்க, எத்தனை பேர் மந்திரிகளாக இருக்கிறாங்க இவ்வளோ பெரிய சமுதாயத்தில்? அந்த கலைஞர் கருணாநிதி இருக்கும்போதாவது இந்த சமுதாயத்தை வந்து கொஞ்சம் கருணையோடு பார்ப்பார். அவர் ஏமாத்திட்டு போனவர் தான், இருந்தாலும் கொஞ்சம் கருணையோட பார்ப்பார்.
21 தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டியிருக்காங்களே.
ஆம், மணிமண்டம் கட்டுவதனால் இந்த சமுதாயத்துக்கோ, இந்த சமுதாயம் அந்த என்ன நோக்கத்திற்காக அந்த 21 பேர்கள் உயிர் தியாகம் பண்ணாங்களோ அந்த நோக்கம் வெற்றியடைஞ்சாதானே அதனுடைய அவர்களுடைய எண்ணமும் அவ இறந்து போனதுக்கு உண்டான வெற்றி என்று சொல்ல முடியும். அவங்க எதுக்காக செத்தாங்க? எங்கள் இனம், எங்கள் இனத்தினுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும், வேலை வாய்ப்புக்கு செல்ல வேண்டும், எங்களுக்கு உரிய பங்கீடு கிடைக்க வேண்டும், அரசியல் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று தானே அவங்களாம் தியாகம் பண்ணாங்க. நீ அதை கொடுக்காம அவனுக்கு நான் மணிபட்டம் கட்டுறனாக்கள அவன் என்ன எனக்கு கோயில் கட்டுங்க மணிமண்டம் கொடுங்கன்னா அவன் உயிர் தியாகம் பண்ணாங்க. நான் சுயநலவாதி ஜிகே மணின்னு சொல்கிறேன் இல்லையா? தருமபுரி மாவட்டத்தில் பெண்ணாகரம் தொகுதியில் இது வரைக்கும் 3 முறை எம்எல்ஏ வந்திருக்கிறேன். அங்கே வந்து வன்னியர் அறக்கட்டளை ஐயாவின் சார்பில் ஒரு ஸ்கூல் நடந்துக்கிட்டு இருக்குது, மேல்நிலைப்பள்ளி.
பள்ளிக்கூடம் பள்ளி
அந்த பள்ளி அங்கே இருக்கிற மக்களே அரசு ஊழியர்கள்லேருந்து பொதுமக்கள் மத்தியில் வசூல் செய்து அந்த இடத்தை வாங்கி நாங்களெல்லாம் எங்களை போன்றவர்களெல்லாம் நிதி திரட்டி அங்கே கட்டடம் கட்டி பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்து ஒரு ரூபாய் கூட கட்டணம் இல்லாமல் இன்றைக்கி அந்த பள்ளி நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் ஜிகே மணியினுடைய பங்கீடு ஒரு ரூபாய் கூட கிடையாது.
இப்போ வரைக்கும் இல்லை.
இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபாய் கிடையாது. ஒரு நாள் அந்த பள்ளிக்கு வர்றதில்லை.
ம்.
எங்கள் மாவட்டத்தில் இந்த இடஒதுக்கீட்டுக்காக தியாகம் பண்ண தியாகி சுப்பிரமணிக்கிறாருல்ல, அந்த நினைவு தூணுக்கு வந்து ஒரு நாள் அஞ்சலி செலுத்துனது கிடையாது.
ம்.
அந்த குடும்பத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து சாதாரண வீட்டில் குடியிருக்குது. இன்னைக்கு வந்து பல ஆயிரக்கணக்கான லட்ச கோடி ரூபாய்க்கு நீ சொந்தக்காரன். அந்த தியாகினுடைய குடும்பத்துக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தது உண்டா? அல்லது வாழ்நாளில் என்னைக்காவது ஒரு 50,000 1 லட்சம் நீ கூட அந்த நிதி கொடுத்தது உண்டா?
அப்போ நான் இந்த இனத்தினுடைய துரோகி என்பதில் இந்த இனத்தை வைத்து பிழைப்பதற்காக நீ வந்தவன். ஆகவே உன்னுடைய இலக்கு உன்னுடைய லட்சியமெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆகவே இந்த நாம் இல்லாத நம் பதவியில் இல்லாத ஒரு கட்சியை விட்டு வைக்கக்கூடாது, இது உடைக்க வேண்டும் என்று நீ செய்கின்ற காண அனைத்தும் திட்டமிட்டு செய்யக்கூடிய துரோக செயல் என்று சொல்வதிலே என்ன தப்பு இருக்குது?
தொடர்ந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தையும் சேலம் மாவட்டம் இந்த சுற்றி இருக்கிற மாவட்டங்கள் எல்லாம் தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி தான் அவர் பேசிக்கிட்டு வராரு. நீங்கள் இந்த மாதிரி சொன்னால் திரும்ப எப்படி நீங்கள் போயிட்டு தருமபுரிலையோ ஆ
இப்போ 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 சொன்னீங்க இல்லையா, 100% உண்மை.
ம்
அந்த சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் தேர்தலில் போட்டியிடுறார். அங்கே இருக்கிற ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட மாநில பொறுப்பாளர் பூரா வீட்டில் அவன் மனைவிக்கு கழுத்தில் போட்ட நகை நட்டு, கடன் வாங்கினவன், சொத்து விற்றவன், இப்படியெல்லாம் செலவு பூராத்தி விற்று செலவு பண்ணாங்க. இருந்தாலும் ஒரு பக்கம் செலவு பண்ணிட்டு ஒழுங்காக ஓட்டு கூட கேட்காம அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கல்குவாரிகள், பெரிய தொழிற்சாலைகள் இங்கே எல்லாமே பல லட்ச ரூபா பல கோடி ரூபாய் வசூல் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டார். அங்கே அவர் இவர் ஜெயிக்கணும்லாம் இல்லை, அங்கே செலவு பண்ணவன் பூரா பூத்துக்கு பணம் கொடுத்து அங்கே இருக்கிற கட்சிக்காரர்கள் அங்கே அதோடு அந்த கட்சியிலே அங்கே மிகப்பெரிய ஒரு பின்னடைவு நோக்கி போயிடுச்சு. பெண்ணாகரத்தர் 3 முறை எம்எல்ஏ ஆனார் இல்லை. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நிர்வாகி கூட ஒரு மாநில பொறுப்பில் இருக்க மாட்டான்.
ம்
யாரும் தனக்கு எதிராக ஒரு ஆள் கூட ஐயாவுக்கு அடையாளம் தெரியக்கூடாது, கொத்தடிமை மாதிரி தான் இருக்கணும். இப்போ மேட்டூர் தொகுதியில் தான் நான் இன்சார்ஜ். அந்த மக்கள் பூரா சொல்கிறாங்க, எங்களுக்கு 68 ஆண்டுக்கு முன்னாடி சுதந்திரம் வாங்கினதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, இப்போ தான் எங்களுக்கு சுதந்திரம் கிடைச்ச மாதிரி இருக்குது. அதுவும் முழு சுதந்திரம் என்னைக்கு ஜிகே மணி கட்சி விட்டு நீக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நாங்கள் முழு சுதந்திரம், அன்னைக்கு தான் நாங்கள் வந்து கொண்டாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக மக்கள் பேசிக்கிறாங்க, நான் பேசிக்கல.
பேசுகிறாங்க.
இப்போ இவருக்கு என்னென்ன பட்டம்? கௌரவ தலைவர், தியாக செம்மல், அப்புறம் ஓய்வறியா உழைப்பாளி.
ம் ஓய்வறிய உழைப்பாளி.
இதில் ஒரு பதவிக்காவது தகுதியானவர் அவர்? நான் தான் சொன்னேன், சிறைச்செம்மலுன்னு வைங்க, யார் பூத்தா அருள்மொழிக்கு வைங்க, அது போல் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, அந்த மாதிரி வைங்க. பேராசிரியர் தீரனுக்கு கொடுங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த பதவியும் இல்லாமல் இந்த கட்சிக்காக 45 ஆண்டு காலம் நிறைய பேர் உழைச்சிக்கிட்டு இருக்கிறான். தன் குடும்பம் நலம் நல்லது கெட்டது எதுவுமே எதிர்பார்க்காமல் இன்னைக்கு வரைக்கும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறான். அவரை கூப்பிட்டு நீங்கள் வந்து தியாக செம்மல்னா பரவாயில்ல, இவர் என்னத்தை தியாகம் பண்ணார்?
தன்னோட ஆசிரியர் வேலையை விட்டுட்டு வந்திருக்காரு, அது தியாகம் தானே?
என்ன ஆசிரியர் பணி அது? தனியார் பள்ளிக்கு போய் ஒரு 300 ரூபாய் சம்பளத்துக்கு சைக்கிளில் போய்கிட்டு இருந்த, அதில் என்ன தியாகம்? இதுக்காக நீ தியாகம் பண்ணலையே. நீ சேர்மனை நிற்கிறதுக்காக அதை வந்து ராஜினாமா பண்ணிட்டு போய் சேர்மன் எலெக்ஷனில் நின்ன.
எவ்வளோ பொய் பேசுகிற? என்னை ஜெயலலிதா கூப்பிட்டாங்க, கருணாநிதி கூப்பிட்டாங்க, எம்ஜிஆர் கூப்பிட்டாங்க. அவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களாம் நீ ஏன் கூப்பிட்டு போகல? தெளிவாக உனக்கு தெரியும், உன்னுடைய கணிப்பு. அங்கெல்லாம் போனால் ஏமாற்ற முடியாது, புரியுதா? ஏமாற்றக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. நாடகம் நடித்து மருத்துவர் ஐயாவை மட்டும்தான் ஏமாற்ற முடியும் என்கின்ற திட்டத்தோடு உள்ள நுழைஞ்ச 25 ஆண்டு காலம் இந்த கட்சியை வளர விடாமல் காட்டி கொடுத்து இந்த கட்சியை அழிக்கணும். இப்போ 25 ஆண்டு காலத்தில் உள்ளாட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், எல்லா தேர்தலும் இவர் தான் பேச்சுவார்த்தை. அந்த கட்சியினுடைய தலைமைக்கு, கூட்டணி கட்சிக்கு எந்தெந்த சீட்டெல்லாம் நம்ம ஜெயிக்க வேண்டுமோ அதெல்லாம் விட்டு கொடுத்துட்டு தோக்க வேண்டிய சீட்டெல்லாம் நம்ம வாங்கிக்கிட்டு அதுக்கு பதிலாக என்னென்ன வாங்கணுமோ அதை பூராமே வாங்கிக்க வேண்டியது. நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நம்ம திருவல்லிக்கேணிக்கு தொகுதி, அந்த பகுதி,
ஆமா. ஆமா, அந்த பகுதி.
அந்த தொகுதிக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன சமாதம்?
சம்மந்தம் இல்லையே, அங்க ஆட்கள் குறைவு தானே.
இவர் அதிமுக கூட்டணியில் அந்த தொகுதியை கேட்டு வாங்குறார்.
ஆமா. கேட்டு வாங்குறான்.
கேட்டு வாங்கி பாவம் திருநெல்வேலி மாவட்டத்தை கசாலி அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கொண்டாந்து அந்த தொகுதியில் நிறுத்துறார்.
ம், ம்.
புரியுதுங்களா? என்ன காரணம்னா அந்த தொகுதியில் உதயநிதி போட்டிடுறார்.
ஓ!
உதயநிதியும் தமிழ் குமரனும் ரெண்டு பேரும்
நெருக்கமான நண்பர்கள்.
நெருக்கமானவர்கள். ஆக அந்த தொகுதியை வாங்கி ஒரு டம்மி வேட்பாளராக போடுங்கன்னு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கிட்டு இவர் அந்த தொகுதியை வாங்கி உதயநிதி அதிக ஓட்டில் ஜெயிக்கிறதுக்காக அந்த தொகுதியை வாங்குறார். எவ்வளவு பெரிய துரோகம்! இதை விட இந்த கட்சிக்கு வேற என்ன துரோகம் பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். வன்னியர் இனத்துக்கு மட்டும் துரோகி இல்லை, தமிழ் சமூகத்துக்கே துரோகி. எதன் அடிப்படையில்? உங்களுக்கு தெரியும், நம்ம அருகாமையில் இருக்கிற இலங்கையில் ஒரே நாளில் 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தவன் ராஜபக்சே.
ஆமா.
அந்த ராஜபக்சேவனுடைய பெனாமி தான் இந்த லைக்கா நிறுவனத்தினுடைய முதலாளி. அந்த முதலாளி அந்த லைக்கா நிறுவனத்தில் தான் தமிழ் குமரன் இப்போ இங்கே சிஓவாக இருக்கிறது.
சிஓ.
இந்த தமிழ் சமுதாயத்திற்காக, விடுதலை புலிகளுக்காக, பிரபாகரனை ஆதரிப்பதற்காக தமிழர் வாழ்வுரிமை மாநாடு என்று 1990 போட்டு பல லட்சம் மக்களை இங்கு ஒன்று திரட்டி நமது மெரினா கடற்கரையில் அன்றைக்கு இருந்த ஜெயலலிதா ஆட்சியில் விடுதலை புலிகளை ஆதரித்தால் தடா சட்டம் பொடா சட்டம் பாயும் என்று சொல்லியெல்லாம் வந்து அன்னைக்கு அந்த அம்மா மிரட்டினாங்க. தமிழ் தேசியவாதிகள்லாம் போய் ஓடி ஒழிஞ்சிட்டாங்க. ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் தான் அந்த மேடையில் சொன்னார், 7 ஆண்டுகள் 70 ஆண்டுகள் என்னை சிறையில் இட்டாலும் நான் ஈழத்தமிழர்களுக்கு குரல் கொடுப்பேன், அங்கு அடிபட்டு வரக்கூடிய அந்த விடுதலை புலிகளுக்கு நான் மருத்துவ சிகிச்சை அளிப்பேன் என்று சொல்லி மேடையிலே முழங்கினார். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் இன உணர்வு, உலக தமிழர்களை கொண்டாடக்கூடிய ஒரு மருத்துவர் ஐயாவை நீ தமிழர் இன துரோகியா இருக்கிற லைக்கா நிறுவனத்துக்கு உன் பையனை கொண்டு போய் அதில் சேர்த்து விட்டுட்டு அவனை கொண்டு வந்து ஐயா பக்கத்தில் உட்கார வச்சு மாநில இளைஞரணி தலைவர் வாங்கி கொடுக்கிற இது ஒட்டுமொத்த தமிழினத்தினுடைய துரோகம் அல்லவா? எத்தனை துரோகத்தை வந்து சகித்துக் கொள்வது? இது தனிப்பட்ட வேலுசாமியினுடைய ஆதங்கம் அல்ல. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியிலே வன்னியர் சங்கத்தில் உழைத்த இன்றைக்கு நொந்து போன, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவரால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பாட்டாளி சொந்தங்களுடைய மனக்குமரலை தான் நான் வெளிப்படுத்துகிறேன். எனக்கும் விஜய் மணிக்கு தனிப்பட்ட முறையில் நான் எந்த விரோதம் கிடையாது. இன்றைக்கி உன்னுடைய சொத்து என்ன, சொத்து மதிப்பு என்ன? உன் கல்குவாரி மேட்டூரில் கல்குவாரி இருக்குது, மைசூர், மாண்டியா, ஓசூர், ஆந்திரா, கர்நாடகா எல்லாத்துலேயும் கிரைனட்டு கல்குவாரிகள். மேட்டூரில் ஜேஎம்சி அந்த பெரிய ஸ்டீல் கம்பெனியில் வந்து நீ பார்ட்னரு. காரைக்கால் இதில் இருந்து நம்ம கப்பல் துறை முகத்துலேருந்து பெரிய ஏற்றுமதி நிறுவனம், ஸ்டீல் ஏற்றுமதி நிறுவனம் வச்சுட்டு. இது இல்லாமல் சிங்கப்பூர், மலேசியா, உன்னுடைய வளர்ச்சி என்ன? நான் இந்த உட்கட்சி பிரச்சனை வந்த பின்னாடி ஐயாவை சந்திக்கிறதுக்கு போகிறேன். இவரை வச்சுக்கிட்டு ஐயா சொல்கிறது, தோட்டத்தில் இருக்கிற ஊழியர்களுக்கு கூட நான் பணம் வந்து சம்பளம் கொடுக்க முடியாத கஷ்டத்தில் இருக்கிறேன், என் நிலைமை பிடிக்குது அப்படின்னு சொல்கிறார். நான் கேட்குறேன், இத்தனாயிரம் லட்சம் கோடிக்கு சொந்தமான ஜிகே மணியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு, இதுக்கு முன்னே ஜிகே மணி இந்த கட்சியால் தான் பிழைச்சாரே தவிர கட்சி இல்லாமல் அவர் சொந்த சொத்து என்ன, அவர் சொந்த பலம் என்ன? இப்படி இப்போ லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சம் கோடி ரூபாயை வச்சுருக்கிற ஜிகே மணியை வச்சுக்கிட்டு ஐயா இந்த வார்த்தையை சொன்னால் எப்படி இது ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆக எங்களை போன்றவர்கள்லாம் ஜீரணிக்க முடியாத அளவுக்கு நாங்கள் மேடையில் பேசுகிறோன்னு சொன்னால் தனிப்பட்ட எனக்கு விரோதமோ மற்றதெல்லாம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயம் திட்டமிட்டு ஜிகே மணியால் மிகப்பெரிய ஏமாற்றத்தை அடைந்து விட்டது. ஆகவே தான் எங்களுடைய இலக்கு இடஒதுக்கீடு, அரசியல் அதிகாரம், இந்த இரண்டையும் பெற வேண்டும் என்று சொன்னால் என்னைக்கு வழிநடத்தக்கூடிய அளவுக்கு ஆற்றலும் திறமையும் அறிவும் கொண்ட ஒரே ஒரு தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் கை காட்டிய எங்கள் மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள்தான் என்பதை நாங்கள் பட்டி தொட்டியெல்லாம் மேடைதோறும் முழங்கி மீண்டும் அணி திரட்டி மீண்டும் இந்த ஒரு இயக்கத்தை துரோகிகளிடமிருந்து மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சி மேற்கொண்டிருக்கிறோம். அது வெற்றிகரமாக முடியும். இந்த இரண்டு இலக்கையும் எங்களால் முடியும் வரை நாங்கள் அடைந்தே தீர்வோம்.
நன்றி ஐயா.
வணக்கம், வணக்கம்.